ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இன்றைக்கி வணக்கங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி தாங்க வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சுங்க. மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாகட்டுங்க. சூடான அப்புறம் நம்ம நறுக்கிய பெரிய வெங்காயம் நான் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்து நல்லா லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நம்ம 5 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணுங்க. வதங்கி நைஸாக வரணும். இந்த அளவுக்கு வரணுங்க. வந்த பிறகு நான் வந்து இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா சதைச்சி வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் அதில் போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கி நல்லா வரணுங்க. வந்த பிறகு பச்சை மண் நல்லா மாறணும். மாறின பிறகு நம்ம வந்து இப்போ பொடி சேர்த்துக்கிடுவோங்க. 1 ஸ்பூன் வத்தப்பொடி, 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 2 ஸ்பூன் சிக்கன் குழம்பு பொடி தாங்க போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கி நல்லா பச்சை மண்ணை வந்து நல்லா மாறணுங்க. மாறின பிறகு நான் வந்து 2 பழுத்த தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளியெல்லாம் உடஞ்சி வரணுங்க. நம்ம வந்து எப்பவும் தீயை வந்து குறைச்சி வச்சுக்கிடுவோம். அப்போந்தான் இந்த மசாலா எல்லாம் கரைஞ்சி போகாதுங்க. இந்த அளவுக்கு உடஞ்சி வரணுங்க. வந்த பிறகு நம்ம வந்து இப்போ வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா நல்லா போட்டு சிக்கனை போட்டு நல்லா அடியிலேருந்து கிண்டி விட்டுக்கோங்க. அப்போந்தான் மசாலா எல்லாம் பிடிக்கும். உப்பெல்லாம் சிக்கனில் வந்து பிடிச்சி சிக்கனில் இறங்குங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. சிக்கன் சாப்பிடும்போது இப்போ நல்லா இலக்கி கிண்டி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இலக்கி விட்டா தாங்க நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து ஒரு அடப்பு வந்து நம்ம வந்து மூடி வச்சுக்கிடுவோம். மூடி வச்ச பிறகு இந்த அளவுக்கு வந்து தண்ணி பிரிஞ்சு வருங்க. நான் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிடுதேன். ஏன்னா சிக்கன் வேகணுங்க. அதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து விட்டு இது அரை மணி நேரம் வேக விடுங்க. வெந்து வரணுங்க. வந்துங்க வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.